2025ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் கும்பராசி நேயர்களுக்கு வணக்கம். கராத்தே முனியப்பசாமி திருக்கோவில் ஜோதிட நேயர்களுக்கும் வணக்கம். என் கணபதி வணங்கி, என் குலதெய்வ பெரியணிச்சம்மா தாயை வணங்கி, அப்பன் கராத்தே முனியப்பசாமி வணங்கி, என் வீரசத்தினாங்கம்மா தாயை வணங்கி, பிரபஞ்சத்தை வணங்கி, என் குருநாதன் மணிகண்டராஜை வணங்கி வாங்க. சிறப்பான பலன், கோச்சார பலன்குள்ள மாத பலன், மாதத்தின் வாழ்நாள் பலன்குள்ள போகலாம். ஓகேங்களா? நம்ம எப்படி நம்ம வந்து கோச்சார பலன் நம்ம எடுக்கிறோன்னு கேட்டிங்கன்னா கும்பராசி நேயர்களே, ஒரு குழந்தை வந்து ஜனனமாகும் போது ஜனனமானவனே எப்படி நம்ம வந்து அந்த நாள், அந்த நேரம், அந்த மாதம், வருடத்தை வைத்து நம்ம ஜாதகத்தை அமைச்சு பலனை பார்க்குறோமோ அதுபோல தான் இது பார்த்திங்கன்னா கும்பராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா இது அனைவரும் பார்த்திங்கன்னா இதுதான் கோச்சார ரீதியாக வரைபடம். அப்போ இதுதான் உங்களுக்கு பொதுப்படையான ஜாதகம். ஓகேங்களா? இப்போ கும்பராசி நேயர்கள் பார்த்திங்கன்னா இதுதான் வரைபடம், ஜாதகம். இந்த உங்கள் கும்பராசிக்கு எந்தெந்த கிரகம் எந்தெந்த சாரம் வாங்கி இதெல்லாம் எப்படிலாம் பயணிக்கிறாங்க கொண்டு தான் அந்த வரைபடத்தை இப்போ மையமாக கொண்டு தான் பார்த்து தான் நான் பலன் சொல்ல போகிறேன். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா கும்பராசி நேயர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இப்போ வந்து ஜென்மசனி போயிட்டு இருக்குதுங்க. கண்டிப்பாக ஜென்மசனி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஜென்மத்தை போன ஜென்மத்தை என்னென்ன வினை பயணங்களை பண்ணணுமோ அனைத்தும் பார்த்தீங்கன்னா ஜென்மத்தில் நம்ம அதுக்கு உண்டான கணக்கெடுப்பு தான் இந்த சுற்று. ஓகேங்களா? அப்போ வந்து ஏழரை சனிங்கிறது பார்த்தீங்கன்னாக்கா விரை சனி 2.5 வருஷம், அது ஜென்ம சனி 2.5 வருஷம், பாத சனி 2.5 வருஷம் இல்லைங்களா? மொத்தம் 7 வருஷம், மொத்தம் 3 சுற்று. இந்த ஏழரைலையும் 3 சுற்று, 3 ரவுண்டு, 3 விதமாக வரும். ஓகேங்களா? அதாவது அதை பற்றி சொன்ன விரிவாக சொன்ன டைம் பத்தாதுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் உச்சனூர் போகிறது, திருநள்ளாறு போகிறது, அதாவது பார்த்தீங்கன்னா சுத்தமாக நல்ல எண்ணெயில் இரும்பு டப்பாவில் எண்ணெய் வாங்கிக்கிங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா எள்ளு போட்டு ஊற வச்சு சனிக்கிழமை சனி ஓரையில் விளக்கு தீபம் போடுங்க, எள் தீபம் போடுங்க. இல்லைன்னா நீங்கள் இப்போ சனிக்கிழமை பொதுவான டைமில் கூட நீங்கள் போடுங்க, தப்பு இல்லை. ஓகேங்களா? எள் கலந்த சாதத்தை நீங்கள் ஆகத்துக்கு வைங்க, சனீஸ்வர பகவான் நெய்வேத்தியம் பண்ணுங்க. ஓகேங்களா? அப்போ மாற்றுத்திறனாளி ஊனமுற்றவர்களுக்கு, ஓகேங்களா, இந்த குப்பையாடுறவங்களுக்கு, மூட்டை தூக்கு சுமை தூக்கிங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா உதவி பண்ணுறது, உணவு தானம், உடை தானம் பண்ணுறது, தண்ணி நீர் மோர் தானம் இதெல்லாம் பண்ணுறது ரொம்ப மிக சிறந்ததாக இருக்கும். ஓகேங்களா? சரி நேயர்களே, இன்னும் எவ்வளோ பரிகாரம் இருக்குது, நீங்கள் இதை பண்ணிட்டு வாங்க போதும். ஓகேங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அப்புறம் ஒரு முன்னுரை பார்த்துட்டு அப்படி உள்ளே போயிடலாங்களா? சரி, ரைட், ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு யார் அதிபதி? கும்பராசி நேயர்களுக்கு சனீஸ்வரன் வந்து அதிபதி. அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1 கூடயும் 12 கூடையவன் அவரே தான். அப்போ 12 கூடிய பார்த்தீங்கன்னா மகர சனி. மகர சனி பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 2ல் ராசி கும்பத்தில் ராசிலேயே பார்த்தீங்கன்னாக்கா பூரட்டாதி 1ஆம் பாதத்தில், ஓகேங்களா, 2 கூடியும் 11 கோடி குருவோட சாரத்தில் அவர் குரு வக்கரமட்டிருக்காரு. வக்கரமற்ற சாரத்தில் அவர் வந்து ஆட்சி பெறுறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 2 கோடி 11 கோடி குரு பகவான். அப்போ 2 கோடி பார்த்தீங்கன்னாக்கா மீன குரு பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 4 ரிஷபத்தில் ரோகிணி 3ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா 6 கூடியவன் சாரத்தில் சந்திரனோட சாரத்தில் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? ரைட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 11 கூடியவன் தனுசு குரு பார்த்தீங்கன்னா தன் சாரத்துக்கு 6ல் ராசிக்கு 4ல் அதே ரிஷபத்தில் அதே அமைப்பில் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா 3 கூடையும் 10 கூடையவன் செவ்வாய் பகவான். அப்போ அந்த 3 கூடிய மேசவா பார்த்தீங்கன்னா தன் சார்ந்து 3ல் ராசிக்கு 5ல் மிதுனத்தில், ஓகேங்களா, இப்போ புனர்பூசம் 1ஆம் பாதத்தில் வக்கரம் படுறார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா புனர்பூசம் 1ஆம் பாதம் யாருங்க? அந்த 2 கோடி 11 கோடி வக்கரப்பற்ற குருவோட சாரத்தில் அவருக்கு செவ்வாய் வக்கரப்பட்டு பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா அடுத்தது 10 கூடையவன் விருச்சிக செவ்வாய். ஓகேங்களா? தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 5ல் அதே அமைப்பு பெறார். அடுத்தது பார்த்தீங்கன்னா 4 கோடி 9 கூடையவன். ஓகேங்களா? அப்போ யார்? சுக்கிர பகவான். அப்போ வந்து 4 கோடி வந்து தன் ஸ்தானத்துக்கு 11ல் ராசிக்கு 2ல் மீனத்தில் உத்திரட்டாதி 1ஆம் பாதத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா 12 கோடி 1 கோடி சனி சாரத்தில் உங்கள் ராசியான சாதனம் தான் அவர் இப்போ சுக்கிர பகவான் பயணிக்கிறார். ஓகேங்களா? அப்போ 9 கோடி பாக்கியாதிபதி சொல்லக்கூடிய துலா சுக்கிரன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு 1ல் ராசி, அதாவது தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 2ல் மீனத்தில் உத்திரட்டாதி அதே பாதம் பயணிக்கிறார். ஓகேங்களா? அடுத்து 5 கூடையும் 8 கூடையவன். ஓகேங்களா? 5 கோடி 8 கோடி யார்? புதன் பகவான். அப்போ 5 கோடி மிதன் புதன் பார்த்தீங்கன்னா தன் ஸ்தானத்துக்கு 8ல் ராசிக்கு 12ல். ஓகேங்களா? மகரத்தில் திருவோணம் 1ஆம் சாதத்தில் 6 கோடி சாதத்தில் தான் அவர் பயணிக்கிறார். ஓகேங்களா? Right, okay. பயணித்து அந்த 6ஆம் இடத்தையும் பார்க்குறாங்க. ஓகேங்களா? Right, okay. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 8 கூடையவன் கன்னி புதன் பார்த்தீங்கன்னாக்கா தன் ஸ்தானத்துக்கு 5ல் ராசிக்கு 12ல் அதே அமைப்பில் தான் பெறார். ஓகேங்களா? அப்போ 7 கூடிய கலத்திரக்காரன் சொல்லக்கூடிய சிம்ம சூரியன் பார்த்தீங்கன்னாக்கா இந்த ராசிக்கு தன் ஸ்தானத்துக்கு 6ல் ராசிக்கு 12ல். ஓகேங்களா? அவரும் திருவோணம் நாலாம் பாதத்தில் அவர் பயணிக்கிறார். அதே 6 கோடி சாரம் தான் பயணித்து அந்த ஆறாம் இடத்தை பார்க்குறாங்க. ஓகேங்களா? மற்றபடி குரு பார்க்குறது, செவ்வாய் பார்க்குறது, இந்த பார்வை சொல்லணும் நிறையா எங்கெங்கேயும் போகுங்க. எல்லாமே மைண்டில் வச்சுக்கிட்டு நான் எல்லா பலனும் சொல்லுவேன். நீங்கள் உங்கள் வாழ்வாதாரத்தில் அது கொஞ்சம் கரெக்டாக வரும். ஓகேங்களா? அத்தனையும் சொல்லும்போது டைம் பத்தாது. அதனால தான் இப்போ பார்த்தீங்கன்னா டைம் பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் ஆக போகுது. ஓகேங்களா? Right, okay. இப்போ பலனுக்கு போயிடலாங்களா? Right, okay. இப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது நம்ம என்ன பலன் நம்ம கொடுக்கும் அப்படின்னு கேட்டோம்னா இந்த காலகட்டங்களில் அதாவது கண்டிப்பாக நம்ம பொருளாதார ரீதியாக நம்ம பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வருமான ரீதியாக நல்ல வருமானம் இருக்குமா கேட்டால் நல்ல வருமான நிலைகள் ஓரளவுக்கு கொஞ்சம் குறைபாடு இருக்காதுங்க. நிலை ஒரு தட்டுப்பாடு இருந்தாலும் பெருசாக நம்மளுக்கு மோசங்கள் இருக்காது. நம்ம ஆசைப்பட்டு நம்ம எண்ணிய வருமானம் எண்ணிய லாபங்கள் கிடைக்குமான்னு கேட்டாக்கா ஓரளவுக்கு நான் நம்பலாங்க. ஓகேங்களா? ஓரளவுக்கு நம்பக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் சிறப்பாக இருக்குமான்னு கேட்டாக்கா ஓரளவுக்கு பாயிண்ட் அப் நல்லா இருக்குதுன்னு சொல்லலாம். வருமான ரீதியாக பார்க்கும்போது ஓரளவுக்கு ஒரு பாயிண்ட் அப் சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ வந்து வருமானத்துக்கு ஏற்ற செலவு விரயம் இந்த மாதிரி சுப விரயம் இதெல்லாம் நடக்குமான்னு கேட்டால் ஒரு அசுப விரயம் நடக்கும், சுப விரயம் மாற்றி மாற்றி ரெண்டு ஈக்குவலாக நடக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். பெரிய பாதிப்பில் ஒரு லெவலாக போயிட்டு இருக்கிற ஒரு தருணமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீங்கள் உங்களோட அதாவது உங்கள் வருமானத்துக்காக பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் 4 கூடிய சுக்கிரனும் 2 கூடிய குருவும் பாவ பரிவர்த்தனையில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது நீங்கள் வந்து தாயிட்ட போய் உதவி கேட்குறது. ஓகேங்களா? அப்போ நெருங்கிய வந்து ஒரு நண்பர்கிட்ட போய் உதவி கேட்குறது, அவங்க வந்து உங்கள்கிட்ட கேட்குறது, ஒருத்தர் ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னாக்கா தன்னோட உதவிகளை பரிமாறிக்கிறது, இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டால் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும். இந்த காலகட்டங்களில் அதாவது வீடு வண்டி வாங்கலாங்கிற ஒரு எண்ணத்தை நம்ம இந்த குடும்பத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிகரிக்கும். ஓகேங்களா? அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா தாயரோட சுகபோகம், இப்போ தாயார் வந்து உடல்நிலை சரியில்லை அவங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு உண்டான முயற்சி நம்ம பண்ணுறது, இல்லை தாயரோட தேவைகளை பூர்த்தி பண்ணுறது, நம்ம உடம்புக்கு ஒரு மிஸ்டேக்னா நம்ம உடம்போட அந்த பிரச்சனைகளை முடிவு பண்ணுறது. நம்ம காலகட்டத்தில் உயர்கல்வி படிக்கிறவங்களாக இருந்தால் அந்த உயர்கல்விக்கு உண்டான முயற்சி எடுக்கிறது. உயர்கல்வி படித்து முடித்தவங்களாக இருந்தாலும் அது வேலைக்கு உண்டான அதை வச்சு வருமானம் சம்பாதிக்கிறதுக்கு உண்டான முயற்சிகள் பண்ணுறது. அதாவது நம்ம காலகட்டம் நடக்குமான்னு கேட்டாக்கா நடக்கக்கூடிய தருணமாக இந்த காலகட்டம் இருக்குமா கேட்டால் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எப்படி தான் இருந்தாலும் இந்த வீடு வாடகைக்கு விடுறோம், வண்டி வீடு வாகனம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வாடகைக்கு விடுறோம். பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்கள் நல்ல ஒரு வருமானம் வருவாய் இருக்குமான்னு கேட்டோம்னாக்கா நல்ல ஒரு வருவாய் இருக்கிறதுக்கு உண்டான பாயிண்ட்டை இருக்குதுங்க. ஓகேங்களா? அப்போ நம்ம வீடு வாடகைக்கு விடுறது, நம்ம போக்கியத்துக்கு விடுறதும் சரி, அதே மாதிரி அது வீடு கட்டி விற்கிறதும் சரி, வீடு சம்மந்தப்பட்ட பொருளை தொழிலாக பண்ணுறதும் சரி, வண்டி வாகனத்தை சேல்ஸ் பண்ணுறது, அதே பொருள் ஜாமான் பேஸ் பாஸாக விற்கிறது, இந்த மாதிரி தொழில் பண்ணுறவங்களும் சரி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலகட்டங்களில் ஒரு ஹோட்டல் வச்சு நடத்துகிறவங்க, ஓகேங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆடை வண்டி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட அனைத்து தொழிலாளிகளுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நல்ல ஒரு வருவாய், நல்ல ஒரு வருமானமாக இந்த ராசியில் பிறந்தவங்க இந்த மாதிரி அமைப்பில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான வருமானம், சிறப்பான வருவாய் இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு தான் இருக்குது நம்ம சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ அந்த தொழில் சாரம் நல்லபடியாக சிறப்பாக இருக்கும்போது தொழில் மூலியம் நல்ல லாபங்கள் பெறக்கூடிய ஒரு வருமானம் இருக்குது. அதில் அந்த தொழில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வெளிநாடு, வெளி மாவட்டம், வெளி மாநிலம் இப்படிலாம் பயணிக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அந்த மாதிரி பயணிக்கும் போது பார்த்தீங்கன்னாக்கா நம்ம லாபங்கள் டபுளாக இரு லாபமும் கிடைக்கிறதுக்கு உண்டான பயணம் நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? Right, okay. அதுபோல் பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் நீங்கள் எந்த அளவுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து வெற்றி பெறுவீங்க. ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா கட்டாயமாக தொழில் பார்த்தீங்கன்னாக்கா அது வக்கரசாரம் மற்றதால பார்த்தீங்கன்னா பெருசாக பாதிப்பு இருக்காதுங்க. ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எந்த அளவுக்கு தொழிலில் கவனமாக எஃபர்ட் போடுறீங்களோ அந்த அளவுக்கு கவனமாக இருக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம உங்களோட பூர்வீகத்தை விட்டு நம்ம இடம் விட்டு இடம் மாறும் இந்த காலகட்டம் மாறுவீங்க. நம்ம காலம் பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு புதுசாக அப்ளை பண்ணுறோம், குழந்தைங்க கொஞ்சம் நிலைகள் கொஞ்சம் தடுமாற்ற நிலைகள் வரக்கூடிய சூழ்நிலை வரும். அப்போ பூர்வீகத்தில் உள்ளவங்களும் வந்து காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் சுப விரயம் இதெல்லாம் வரக்கூடிய அமைப்பு. அப்போ வந்து குலதெய்வத்துக்கு பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஒரு அபிஷேகம் பண்ணுறது, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா குலதெய்வத்துக்கு ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறது, ஓகேங்களா? இந்த மாதிரி நம்ம அமைப்பு வரும். அதே மாதிரி குழந்தைங்களோடு சேர்ந்து நம்ம பார்த்தீங்கன்னாக்கா நான் சிறப்பாக நம்ம சுற்றுலா ஒரு ஆன்மீக பயணம் நல்லா போகக்கூடிய அமைப்பு இந்த மாதங்கள் வருமானம் கேட்டால் வரக்கூடிய தருணமாக அந்த மாதங்கள் இருக்குங்க. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் உங்கள் தந்தையாருக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா அதாவது பெரிய பாக்கியமாக இருக்கும் அப்படின்னு கேட்டோம்னாக்கா பெரிய பாக்கியம் இருக்கும். ஆனால் தடையாக இருக்கும், எல்லாம் இருக்கும். ஆனால் இவர் யூஸ் பண்ணிக்க மாட்டார், கொஞ்சம் தடை தாமதத்தோடு இருப்பார். அப்போ ஆன்மீக சம்மந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்க, கல்லூரி பொறுப்பில் இருக்கிறவங்க, ஓகேங்களா? இந்த மாதிரி அமைப்பு பெரிய ஆசிரியர் இந்த மாதிரி பொறுப்பில் இருக்கிற அனைவரும் வந்து காலகட்டங்களில் அதாவது பலன் இருந்தும் இவங்க வந்து பார்த்திங்கன்னா முயற்சி பண்ணாத கொஞ்சம் ஏதோ நழுவுற மாதிரி சூழ்நிலை இருப்பாங்க. இந்த இவங்க கும்பராசி தந்தையர்களும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அமைப்பில் இருப்பாங்க. அப்போ பெரும் பாக்கியமான அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் கை நழுவி போகிற மாதிரி இருக்கும். நம்ம இழுத்து பிடிச்சா உஷாராக இருந்தால் கொஞ்சம் பாதி இழுத்து பிடிச்சிடலாங்க. ஓகேங்களா? அந்த வரக்கூடிய அறிகுறி நம்மளுக்கு தெரியும், அந்த பார்த்து பிடிச்சிடலாம். அதே மாதிரி அந்த அரசியல், மாதிரியும், ஜோதிடம் இந்த மாதிரி கலைத்துறை இந்த மாதிரி அமைப்பில் இருக்கிறவங்க பார்த்து காலகட்டங்களில் அதாவது தூரமாக வெளியூர் வெளிநாடு இந்த மாதிரி இப்போ பயணிக்கிறவங்க, அதுக்குன்னு எஃபர்ட் போடுறவங்க, அதுக்குன்னு அதாவது நம்ம உடல் உழைப்பை முதலீடாக போடுறவங்க, இந்த எஃபர்ட் போடுறவங்க பூரா அனைத்தும் ஜெயிப்பாங்க. ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டங்களில் வந்து நம்ம குழந்தைங்கள உயர்கல்வி பிஹெச்டி ஊர் விட்டு ஊர், மாவட்டம் மாவட்டம், மாவட்டம் மாவட்டம், நாடு விட்டு நாடு படிக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு இருக்குதான்னு கேட்டாக்கா அமைப்பு இருக்குதுன்னு சொல்லலாங்க. அது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி காட்டின இந்த காலகட்டங்களில் நம்மளுக்கு அதாவது போதிய ஒரு அது வருவாய் வருமானம் கேட்டாக்கா வருவாய் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடன் கொடுத்து வாங்காத கொஞ்சம் பார்த்து உஷாராக இருக்கணும். ஓகேங்களா? அதே மாதிரி காலகட்டம் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த காலகட்டங்களில் வெளியூரில் படிக்கிறவங்களும் பெருசு பெருசு சிக்கல் இல்லைங்க. உள்ளூர் குழந்தைங்க பார்த்தீங்கன்னாக்கா இந்த உடல்நிலை மிஸ்டேக்கு, படுக்கறை, பெட்டு செலவு, மருத்துவம் இதெல்லாம் வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக கவனத்தோடு கூடிய சூழ்நிலை இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா காலகட்டங்களில் கோர்ட்டில் வேலை செய்கிறவங்களும் சரி, கோர்ட்டில் கேஸ் போட்டுக்கிறவங்களும் சரி, அவங்களுக்குலாம் இந்த மாதிரி காலகட்டங்களில் என்ன ஒரு பாயிண்ட் கொடுக்குனாக்கா எல்லாத்துக்கும் ஒரு சுணக்கமாக பெருசாக சொல்கிற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க. சின்ன சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு தான் அவங்க போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குதான்னு கேட்டால் வாய்ப்பு இருக்குது. ஓகேங்களா? அப்போ அதனால் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோர்ட்டில் ஊழியர்களும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா இந்த போர் வேலை செய்கிறவங்களும் சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆயுள் காப்பீடு இன்சூரன்ஸ் போட்டுக்கிறவங்களும் சரி, இந்த ஹாஸ்டல் வச்சு நடத்துகிறவங்களும் சரி, இந்த காலகட்டங்களில் ஒரு வருவாய் பற்றாக்குறை, ஆள் பற்றாக்குறை இதெல்லாம் இருக்குமான்னு கேட்டாக்கா ஆள் பற்றாக்குறை இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் இருக்கும். ஆனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒன்று ஆள் பற்றாக்குறை இருந்ததுனாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் தலசனமாக இருக்கும். இல்லை ஆள் தலசனமாக இருந்தால் அந்த இடத்துல பணம் பற்றாக்குறையாக இருக்கும். இந்த மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை கொடுக்கும். அப்போ இந்த மாதிரி காரத்துவத்தில் வேலை செய்கிறவங்க இருக்கிறவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி பாயிண்ட் ஆஃப் தான் கொடுக்கும். ஆயில் காப்பீடு, இன்சூரன்ஸ் எல்லாமே நீங்கள் அதில் அந்த அந்த அமைப்பில் வந்துடுங்க. ஓகேங்களா? அந்த அமைப்பில் வந்து நீங்கள் பார்த்து கரெக்டாக பயணித்து கரெக்டாக நீங்கள் பயணிச்சிக்கணும். ஓகேங்களா? Right, okay. அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா முதல் திருமணம் சொல்லக்கூடிய அமைப்பு பார்த்தீங்கன்னா காலகட்டங்களில் ஒரு பாயிண்ட் அப்பு, அது ஒன்றும் விரையும் செலவு பயணமாக தான் இருக்குதுங்க. இந்த காலகட்டம் கொஞ்சம் நம்ம தள்ளி போகிறது கொஞ்சம் உத்தமங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கலத்துறதுக்கு உண்டான நோய் நொடிகள் வரதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. சண்டை சச்சரவு, வாய் வார்த்தைக்காக நீ பெருசு நான் பெருசான்னு சொல்லி சின்ன சின்ன பிரிவுகள் வரதுக்கு உண்டான பாயிண்ட் அப் இருக்குது. கொஞ்சம் பார்த்து உஷாராக சுதந்திரமாக இருக்கும். இப்போ கோர்ட்டில் ஒருத்தருக்கு இப்போ அதாவது கலத்திரம் கேஸ் நடக்குது அப்படின்னாக்கா அதெல்லாம் அந்த காலகட்டங்களில் ஒரு ஒரு வரம்புக்கு மேலே நல்பலன் வரும், தீய பலன் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி பலனை மாற்றி மாற்றி கொடுக்கக்கூடிய ஒரு வண்ணமாக இருக்கக்கூடிய தருணமாக இருக்கும். ஓகேங்களா? அது இரண்டாவது திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னாக்கா பெருசாக ஒரு வாய்ப்பு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. கொஞ்சம் பார்த்து அடுத்தடுத்த காலகட்டங்கள் நம்ம பயணிச்சிக்கலாம். ஓகேங்களா? ரைட் நேயர்களே, இதுதான் உங்களுடைய பலன். டைம் ஓடிட்டு இருக்குது, நீ எவ்வளோ சொல்லலாம். இப்போ ஒரு நிமிஷம் வச்சா வாய்ப்பு வச்சு. சரி, உங்களிருந்து இது வந்து வெறும் கோச்சார பலன் தான். இது வந்து பார்த்திங்கன்னா ஜனரலாக ஜாதி பார்க்கும்போது சிறப்பான பலனை பார்த்தலாம். ஓகேங்களா? உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நண்பன் ஜோதிடர் S ஜெயவேல் MA ASTRO. நன்றி, வணக்கம்.